ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TNPSC new syllabus 2025 இலக்கணம் யூனிட் 1ல 25 கேள்விகள்னு சொல்லியிருக்காங்க. அதுல விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது previous year question plus important question தான் பார்க்க போறோம். ஸோ அவுட் ஆஃப் 50 எவ்வளவு எடுத்திருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்க முடிஞ்சா. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க ஸ்பீடா ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். விடை ஆப்ஷன் ஏ, தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினவும் வினா என்ன? விடை ஆப்ஷன் ஏ, அறிவினா. விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். விடை பாருங்க ஆப்ஷன் பி, கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. விடை ஆப்ஷன் ஏ, விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்கன்னு கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க ஆப்ஷன் டி, இயற்சொல் என்பது யாது? தீ ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. விடை ஆப்ஷன் பி, என்றும் இடும்பை தருவது எது? விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். விடை ஆப்ஷன் சி, மாறன் எத்தனையாவது வகுப்பு படிக்கிறான்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option B. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. விடை பாருங்க ஆப்ஷன் பி, மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. எத்தனை மாடுகள் மேய்ந்தன? விடை ஆப்ஷன் ஏ. இங்கு நகர பேருந்து நிற்கும். வினா எதுன்னு கேக்குறாங்க. இங்கு நகர பேருந்து நிற்குமா? விடை ஆப்ஷன் சி. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். வினா எதுன்னு கேக்குறாங்க. தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி. விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது? விடை ஆப்ஷன் பி.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். இந்திய ஏவுகணை நாயகன் யார்? விடை ஆப்ஷன் சி. விடைக்கேற்ற வினா அமைக்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. வினா எதுன்னு கேக்குறாங்க. தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? விடை ஆப்ஷன் ஏ. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவி. யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர்? விடை ஆப்ஷன் ஏ. நாலடியார் நீதி நூலே ஆயினும் இலக்கிய சுவை கொண்டது. விடை நாலடியார் எப்படிப்பட்ட நூல்? விடை ஆப்ஷன் ஏ. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. கல்வியில் பெரியவர் கம்பர். விடை ஆப்ஷன் டி. கல்வியில் பெரியவர் யார்? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். வினா எதுன்னு பார்க்கணும். பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? விடை ஆப்ஷன் ஏ. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை பாருங்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு. ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. விடை ஆப்ஷன் ஏ. கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். வினா என்னன்னு பாருங்க. சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? Option D. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். வினா எதுன்னு கேக்குறாங்க. சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? Option C. Stephen Hawking தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என புகழப்படுகிறார். விடை ஆப்ஷன் சி. ஸ்டீபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்? கீழ்காணும் தொடருக்கான வினாவில் தவறானதை தேர்ந்தெடுக. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லை எல்லாம் மறந்தேன். தொல்காப்பியம் படிப்பதன் பயன் என்ன? Option D. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். தமிழர்களின் வீர விளையாட்டு எது? Option B. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். விடை கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்?
திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? Option B. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? Option B. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. விடை ஆப்ஷன் ஏ பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளின் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? Option A. ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடை ஆப்ஷன் டி. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? Option A. விடைக்கேற்ற வினா அமைக்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? விடை ஆப்ஷன் பி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது? Option A. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை. உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? Option B. Thirukkural 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? Option A. உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. விடை பாருங்க ஆப்ஷன் சி உருவக அணியை விளக்குக. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆநிரைகளை சொத்தாக கருதினர். சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக எதை கருதினர்? Option A. Poigai Alvar துன்பம் நீங்க வேண்டி பாமாலை சூட்டுகிறார். சரியான வினாவை தேர்ந்தெடுக. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்?
போரில் வெற்றி பெற்ற மன்னை புகழ்ந்து பாடுவது பாடாந்திணை எனப்படும். பாடாந்திணை என்றால் என்ன? விடை ஆப்ஷன் டி. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது? Option C. காமராசரை கல்வி கண் திறந்தவர் என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவர். விடைக்கேற்ற மிக சரியான வினாவை தேர்ந்தெடுக. காமராசரை கல்வி கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்? Option D. மனிதன் சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. மனிதன் எதை காப்பாற்ற வேண்டும்? விடை ஆப்ஷன் சி. கரிகாலன் கல்லணையை கட்டினான். விடை ஆப்ஷன் டி. கல்லணையை கட்டியது யார்? வள்ளுவரை அனைவரும் அறிவார். விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. வள்ளுவரை அறியாதார் யார்? Option A. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்க வேண்டும். சரியான விடை ஆப்ஷன் டி. யாரை உள்ளளவும் நினைக்க வேண்டும். ஸோ கண்டென்ட் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.